ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மீஷோவில் ஒரு விளையாட்டு சாமான் வாங்கியிருக்கோம். அது தம்பிக்கு பிடிச்சது. தம்பி தான் ஆர்டர் போட்டிருக்கான். அது என்னன்னு பார்ப்போமா? எல்லோரும் வாங்க பார்ப்போம். நாங்களே இன்னும் பார்க்கல, ஆவலாக இருக்கேன் தம்பி. ஆ, இது என்னதுடா அது? இது என்னடா அது? 500 ரூவாயாங்க இது. 500 ரூவா. இது என்ன பண்ணணும்?
அம்மா, இதை பிடிக்க அக்கா, அதை பிடிக்கா.
இது என்னது?
அம்மா, ரிமோட் தாங்க.
ரிமோட் என்னது? கீழே வை, எப்படின்னு பார்ப்போம்.
அது கீழே வைக்கக்கூடாது.
ஆ, அதான் ரிமோட்டா? கையில் காமி, கீழே காமி, கொண்டா, கீழே காமிங்க. இது என்ன உருண்டை உலகம் மாதிரி இருக்கு. இங்கே சார்ஜ் போடணும் இருக்கு. சார்ஜர்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா, சார்ஜ் போடணும்.
இங்கே கொண்டா, அது என்னன்னு காமிப்போம் மக்கள்கிட்ட.
இரு, சார்ஜ் போடணும்.
சார்ஜ் போடணும் இருக்கு. ஏதோ ஃபேன் மாதிரி சுத்துது. ஆன் பண்ணா சுத்துது. சார்ஜ் இல்லை இருக்கு. இந்தா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பண்றோம். Bye friends.
நாங்கள் இப்போ சார்ஜ் இல்லை இருக்கு. சார்ஜ் போட்டு நம்ம என்னன்னு காமிக்கிறோம். நீங்களும் வேணும்னா பாருங்க. Okay, bye.